நாடாளுமன்ற தேர்தலின் இறுதி கட்டத்தில் விவேகானந்தர் பாறையில் பிரதமர் மோடி மேற்கொண்ட தியானம் தமிழ்நாட்டில் பெரும் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகி இருக்கிறது. பட்டேலுக்கு சிலை அமைக்க செய்த மூவாயிரம் கோடியால் கிடைக்காத அமைதி, அயோத்தியில் ராமர் கோவிலுக்கு நாலாயிரம் கோடியில் கிடைக்காத அமைதி, கடைசியில் கருணாநிதி அமைத்த திருவள்ளுவர் சிலையில் கிடைத்திருக்கிறது என்று வலை வலைதளவாசிகள் வெளுத்து வாங்க தொடங்கியிருக்கின்றனர். தமிழ்நாட்டில் தியானத்தில் அமர்ந்து அரசியலில் காணாமல் போனவர் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தோடு ஒப்பிட்டு பிரதமர் மோடியை கிண்டலடித்துக் கொண்டிருக்கின்றனர் நெட்டிசன்கள். மோடியின் தியானத்தை சினிமாவாக சித்தரித்துள்ள சமூக வலைதளவாசிகள் மகா நடிகர் மோடி என்று தலைப்பிட்டு திரைப்பட விமர்சனம் எழுதியிருக்கின்றனர். பத்து ஆண்டுகளாக சுட்ட வடையையே திரும்ப சுட்டு ரசிகர்களை சலிப்படைய வைத்திருக்கிறார் மகா நடிகர் மோடி என்றும், கதையின் களமும் படத்தின் லொகேஷனும் அற்புதம் என்றும், படத்திற்காக கேமராமேன் செலுத்தி இருக்கும் கடும் உழைப்பு சீன் பை சீனாக ஒவ்வொரு பிரேமிலும் தெரிகிறது என்று தியானத்தை கிண்டல் அடித்திருக்கிறார் ஒரு வலைதள ஆசாமி. முந்தைய படங்களில் காஸ்ட்லி ஆடை அணிந்த உலகமகா நடிகர் மோடிக்கு இப்போது காவி உடையும் நெற்றியில் பட்டையும் குங்குமமும் வைத்த காஸ்டியூம் டிசைனருக்கு சற்று தைரியம் அதிகம் என்று வஞ்ச புகழ்ச்சியுடன் பாராட்டு தெரிவித்துள்ளார் அந்த வலைதள ஆசாமி. சூரியனை சுட்டெரிக்கும் மகா நடிகர் இந்த படத்தில் சூரிய நமஸ்காரம் செய்வது ஏன் என்று கேள்வியோடு கேலி செய்திருக்கிறார் அந்த வலைதளக்காரர். கடலோர காவல்படை, கப்பல், ஹெலிகாப்டர்கள், மத்திய அரசின் காவல்படை, மாநில அரசின் ஆயிரக்கணக்கான போலீஸ் பாதுகாப்பு ஆகியவற்றோடு தியானம் மேற்கொண்ட பிரதமர் மோடியை விவேகானந்தர் பாறை வடை மாஸ்டர் என்று கிண்டலடித்திருக்கிறார் ஒரு வலைதளக்காரர். எல்லாவற்றிற்கும் மேலாக சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் தியானத்தில் உட்கார்ந்திருக்கும் பிரதமர் மோடி விவேகானந்தா அல்ல வெறுப்பானந்தா என்று கூறியிருப்பதுதான் நகைச்சுவையின் ஹைலைட்.